Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்ன சேலஞ்ச் பண்ணுறியான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. சேலஞ்சுனா ஆமாம், நீங்கள் சேலஞ்ச் பண்ணும்போது எங்களாலையும் சேலஞ்ச் பண்ண முடியும், நானும் சேலஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபமாக சேலஞ்ச் பண்ணுறாங்க. என்னுடைய மருமக புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கான், அதே மாதிரி உன்னுடைய புருஷனுக்கும் நீ புதுசாக ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணு. எண்ணி ஒரு மாசத்துல யார் எந்த அளவுக்கு இன்கம் எடுத்துகிட்டு வராங்களோ அவங்க தான் இந்த சேலஞ்சில் வின் பண்ணதான் வந்து அறிவிக்கலாம். எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. இத்தனை நாள் என்னுடைய பையன் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறானே, கோபியோட நிலைமை இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துலையும் பாக்கியா எந்த தப்பும் பண்ணலனாலும் நான் கோபிக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் நீ உன்னுடைய புருஷனும் சேர்ந்து என்னுடைய மருமகளை அவளுடைய கேரக்டரை பற்றி இந்த அளவுக்கு கேவலமாக நீங்கள் பேசும்போது நான் பொறுத்துட்டு இருக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. நான் கண்டிப்பாக வந்து பொறுத்திருக்க மாட்டேன். என் மருமக தான் ஜெயிப்பா. நீங்கள் வந்து இதே நல்ல அடுத்த மாதம் வந்து நில்லுங்க. அப்போ யார்கிட்ட எந்த அளவுக்கு பணம் இருக்குன்றத நான் வந்து வின் பண்ணி சொல்கிறேன். என் மருமக ஜெயிப்பான்னு சொல்லிட்டு மாறி மாறி சேலஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே உடனே ராதிகா, நீங்கள் வந்து ஓப்பன் சேலஞ்ச் பண்ணுறீங்களா, நானும் ஓப்பன் சேலஞ்ச் பண்ணுறேன் பார்க்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. இதில் யார் வின் பண்ண போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.